வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. வேலைக்கு போற இடத்துல அந்த பொண்ணை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க.
அனுபவமே தான் வாழ்க்கை. அந்த உன் வாழ்க்கையில் உன் அனுபவத்தில் நீ எதெல்லாம் கடந்து போறியோ இதெல்லாம் நீ கடந்தால் தான் இந்த நிலைக்கு போக முடியும்னா அதை கடந்து தான் போய் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை தள்ளப்படுது. அந்த மாதிரி இருக்கிற பெண்ணை வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு ஒரு ஆண் கேட்குறாங்க அப்படின்னா, சினி ஃபீல்டாக இருக்கட்டும், பெரிய பெரிய பாலிடிக்ஸில் இருக்கட்டும், மீடியாவில் இருக்கட்டும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக்பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கு கமெண்ட்ல கேட்ட ஒரு கேள்வி தான் எடுத்திருக்கேன். அந்த பொண்ணு வந்து ரொம்ப வருத்தமா இந்த பதிவு போட்டிருந்தாங்க, இந்த கொஸ்டினை எழுதியிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அதாவது அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி, வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. வேலைக்கு போற இடத்துல அந்த பொண்ணை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய இடத்துல நம்ம ஜென்ரலா பாக்குறோம், கேட்குறோம், நிறைய விஷயங்கள் தெரிய வருது. எதனால இந்த மாதிரியான நிலைமை அந்த பெண்ணுக்கு, எனக்கு ஏன் வரணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தத்தக்க கேள்வியா கேட்டிருந்தாங்க. நீங்க வந்து ஒரு குருவா, ஒரு ஆசானா இருக்கீங்க, நிறைய பெண்கள் ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு இருக்காங்க. ஸோ எல்லா பெண்களுக்கும் இந்த சம்பவத்தை வச்சு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க பாய்?
ரொம்ப பெரிய விஷயந்தான். இந்த கொஸ்டின் யாரும் எனக்கு கேட்டதில்லை. பட் நானும் அந்த கமெண்ட் பார்த்துருந்தேன். பட் நான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் நான் கொடுக்கல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததில்ல. பட் அது கேள்வியாகவே கேட்குறீங்க.
ஆமா.
இது வந்து பார்த்தீங்கன்னாம்மா, இந்த மாதிரி வந்து அவங்க கேட்டது வந்து நான் எந்த இடத்துல வேலைக்கு போகிறேனோ அந்த இடத்துலவே எல்லாமே என்ன யூஸ் பண்ணுறதுக்காக என்னை கேட்குறாங்க, தவறான ஒரு பாதையில என்னை கொண்டு போகிறதுக்கு பார்க்குறாங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க.
ஆமா.
அப்படி தானே சொல்கிறீங்க?
ஆமாம் பாய்.
இது வந்து பார்த்தீங்கன்னாம்மா, இன்னைக்கு நேற்று முந்தா நேற்று நாளை அப்படின்னு கிடையாது. மனுஷன் உருவானதுலேருந்து குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இது காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. என்னென்னு தவறான பாதையில் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன லைன்னா இப்போ ஷார்ட்டாக சொல்கிறேன், பெருசு இது நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா திருடன் திருடனாக பிறக்கிறது கிடையாது, சரிங்களா? தப்பான தொழில் செய்கிறவங்க தப்பான தொழிலாக பிறக்கிறது கிடையாது. ஒரு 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 பொறுக்கி இருக்க அந்த எந்த ஒரு தவறான ஒரு பாதையில் போகிறவனாக இருக்கணும், இல்லை ஒரு குடிகாரனாக இருக்கணும், எந்த குடிகாரனும் குடிகாரனாக பிறக்கிறது கிடையாது. புரியுதுங்களா? எல்லாருமே சூழ்நிலை கைதி தான். ஆமாவா இல்லையா?
உண்மை.
ஸோ பிறக்கும்போது வேற, வளரும்போது வேற. வளர்ந்து நின்று இந்த சொசைட்டியில் சமாளிக்கும் போது தான் எதெல்லாம் பண்ணணும் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலையை நம்ம தள்ளப்படுறோம் இல்லையா?
ஆமா, அப்பதான் நமக்கு தெரியவும் வருது.
தெரிய வருது.
எக்ஸ்பீரியன்ஸால தான் என்ன மாதிரி விஷயங்கள் உலகத்துல இருக்கு.
அனுபவம்தான் வாழ்க்கை.
உண்மை உண்மை.
அனுபவமே தான் வாழ்க்கை. அந்த உன் வாழ்க்கையில் உன் அனுபவத்தில் நீ எதெல்லாம் கடந்து போறியோ இதெல்லாம் நீ கடந்தால் தான் இந்த நிலைக்கு போக முடியும்னா அதை கடந்து தான் போய் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை தள்ளப்படுது. அது ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும்.
ஆணுக்கிட்ட சில விஷயத்தை எதிர்பார்ப்பாங்க, பெண்ணுக்கிட்ட சில விஷயத்தை எதிர்பார்ப்பாங்க. இதுதான் இப்போ சொசைட்டியில் நடந்துகிட்ருக்கு. நான் யாரையுமே குத்த சொல்ல விரும்பலை. ஆனால் நான் வந்து பெண்கள் வந்து தெய்வமாக நினைக்கிறாள் நான். ஏன்னா தெய்வத்தில் நீங்கள் கணக்கு கேட்டிங்கன்னா பெண் தெய்வம் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டில் நம்மளை பெற்றதும் ஒரு தெய்வம் தான், நம்மளை சுமந்ததும் ஒரு தெய்வம் தான், நம்மளை சுமக்கிறதும் ஒரு தெய்வம் தான். ஸோ இதுதான் மனுஷனோட இயல்பு. இந்த நடுவில் தான் நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும்போது பெண்ணை வந்து நீ வெறும் அது பொண்ணா பொருளாக ஒரு சதையாக நரும்பா எலும்பா நீ பார்க்காம அது உனக்குள்ள ஒரு உயிராக நீ நினச்சேன்னா அந்த தவறான விஷயத்தை நீ கேட்க மாட்டேன். எப்படி இப்போ நான் வந்து நான் உத்தம புத்திரன் நீ உத்தம புத்திரன் யாரும் சொல்ல வரல. எல்லாருமே சூழ்நிலை கைதிங்க தான். ஸோ பெண்ணுன்றது சாதாரண வந்து விஷயம் கிடையாது. ஸோ ஏன்னா பெண்ணுன்றது நம்ம பிறப்புலையும் இருக்குது, பிறந்ததுலேருந்து எல்லாமே நம்ம கூட என்ன சொல்லுவோம், பெற்றதும் ஒரு தாய், சுமக்கிறது ஒரு பெண்ணு, கூட பிறந்தது ஒரு பெண்ணு, நம்மளுக்கு பிறக்க போகிறது ஒரு பெண்ணு. ஸோ பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா நாடே இல்லைம்மா, உலகமே இல்லைன்னுவாங்க. ஏன்னா இறைவனால் படைக்கப்பட்டது ஒரு உலகம்னா அந்த பெண்ணை படைத்து அந்த பெண்ணால் படைக்கப்பட்டது தான் ஒரு உலகம். ஆமாவா இல்லையா?
உண்மை பாய்.
1 கோடி இல்லை, 50 கோடி இல்லை, 1 கோடி 100 கோடி ஆண்கள் இருந்தாமே ஒரு பெண் இல்லாமல் உன்னால் கரு சுமக்க முடியாது. கோடி கோடியாக நீ வச்சிருந்தாலும் கருவு சுமக்க முடியாது இல்லையா? ஆனால் அந்த மாதிரி இருக்கிற பெண்ணை வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு ஒரு ஆண் கேட்குறாங்க அப்படின்னா அவரை எப்படி அடிக்கணும்னா, அது நான் சொல்ல விரும்பல. ஆக்சுவலி நான் கேமராவில் அதை நான் பேசக்கூடாது. அந்த மாதிரி ஆளுங்களை வந்து நீங்கள், நான் கொஞ்சம் ஓப்பனாகவே பேசுகிறேன், இதில் என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் என்ன கேட்டகரியில் இருந்தாலும் சரி, என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் அவள் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய லாடாவது இருந்துட்டு போட்டோம், உங்களால் இறங்கி செய்ய முடிஞ்சால் சம்பவத்தை அவன் கேட்குற அந்த இடத்துல நீங்கள் செய்யுங்க. எப்படி ஸ்கூலில் இருக்கட்டும், காலேஜில் இருக்கட்டும், ஐடியில் இருங்க, எந்த சொசைட்டியில் இருங்க, எந்த ஒரு தருணத்தில் கூட நீங்கள் இருங்க, எவ்வளோ பெரிய போஸ்டிங் ஆளாக கூட இருக்கட்டும். ஏன்னா போனால் வராதது ரெண்டு விஷயம், ஒன்று உயிர், ஒன்று மானம். சேத்துல ஒரு விரல வச்சாலும் சேருதான், நீ முழு காலை வச்சாலும் சேருதான். எப்படி வச்சது வச்சது தான், எடுக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி ஒரு தருணத்தில் ஒரு ஆண் உன்னை உங்கள் அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் வந்து பார்க்குறது யாருன்னா பார்க்கலாம், ரசிக்கிறது யாருன்னா ரசிக்கலாம், அது வேற. ஆனால் தவறான வந்து உங்ககிட்ட உன்னோட சூழ்நிலையை பார்த்து, உன்னோட கஷ்டத்தை பார்த்து, உன்னோட வறுமையை பார்த்து, உனக்கு ஏன் அந்த வறுமையில் உனக்கு தப்பாக பயன்படுத்தி தான் அந்த காசை கொடுக்கணுன்ற அவசியம் இல்லையே. என்னம்மா 10,000 வச்சுக்கோ, அது குழந்தைய பாரு, வீட்டை பாரு, வாடகை கட்டுங்க, அடுத்த மாதம் கொடுங்க, இல்லை அதுக்கு அடுத்த மாதம் கொடுங்க, இல்லை கொடுக்கான வச்சுக்கோமா, என் அம்மாவா நினச்சி கொடு, ஃப்ரெண்டாக நினச்சி கொடு, கொடுப்பியா? கொடுக்க மாட்டியே.
நீ எதிர்பார்க்குறதே வேற, சரிங்களா? நான் அதுக்குன்னு நான் தப்பான போகணும்னு சொல்லலை. ஏன்னா நிறைய பேசலாம், இதுதான் ஷார்ட்டாகவே நான் முடிச்சிடுறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு ஜென்ஸு எந்த சொசைட்டியில் இல்லைங்க, நான் கீழே இருக்கேன், எனக்கு ஒரு சீனியராக இருக்கார், அந்த சீனியர்கிட்ட நான் அந்த விஷயம் பண்ணாதான் என்னால் அந்த போஸ்டிங்கில் உட்கார முடியும்னா அந்த மாதிரி டேஷ் பொசிஷன் உனக்கு எதுக்குன்னு நான் கேட்குறேன். அந்த மாதிரி பதவியில் நீ உட்காந்து நீ என்ன பண்ண போகிற? நீ உங்கள் வீட்டை ஏமாத்தலை, உன் கணவனை ஏமாத்தலை, உன்னை நீயே ஏமாற்றிக்கிற. ஆமாவா இல்லையா? உனக்கு நீயே கருப்பு பூசிக்கிற. தயவு செஞ்சு பெண்களை ஒன்று சொல்கிறேன், உன்னை நம்பின உங்கள் பெற்றவங்க இருக்காங்க, உங்களை நம்புகிற உங்களை கணவன் இருக்கார், உங்களை நம்புகிற உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை இருக்குது, சரிங்களா? தயவு செஞ்சு சூழ்நிலை கைதியாக மாறாதீங்க. கையேந்தி கூட போயிடுங்க, கையேந்தி கூட நீங்கள் சாப்பிட்டுடுங்க, கேட்டு கூட வாங்கி சாப்பிட்ருங்க, கடன் வாங்கி கூட நீங்கள் அசிங்கப்பட்டுங்க. நான் கடன் வாங்கக்கூடாது சொல்லுவேன், ஆனால் ஒரு தருணத்தில் உங்களுக்கு அப்படி சூழ்நிலை வந்து கடன் வாங்கி கூட கொடுத்துருங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணி தான் நம்ம அந்த பதவியில் உட்காரணும், இந்த மாதிரி விஷயம் ஒன்று ஒத்துக்கிட்டு தான் நம்ம அங்கே போய் நிற்கணும், அந்த மாதிரி பண்ணால் தான் எனக்கு அந்த சீட்டு கிடைக்கும்னா அப்படிப்பட்ட டேஷ் சீட்டே நம்மளுக்கு தேவையில்லைன்ற அந்த மாதிரி பதவியும் வேணாம், அந்த மாதிரி பணமும் வேணாம். அது வேணான்னு ஒதுக்கிட்டு நீங்கள் உங்கள் மானத்தோடு வந்து பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கு மேலே 100% தருவான். ஐயோ விட்டா போயிடும், இந்த பொசிஷன் போயிடும், அந்த போஸ்டிங் போயிடும், நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணால் தான் எனக்கு அந்த வேலை கிடைக்கும், நாங்கள் இது பண்ணால் தான் அந்த வேலை கிடைக்கும், அதெல்லாமே சும்மா. உன்னை நீயே ஏமாற்றிக்கிற, உனக்கு நீ போட்டுக்கிற மாஸ்க்கு வேணாம், அப்படிப்பட்ட மாஸ்க்கு வேணாம், அப்படிப்பட்ட பதவி வேணாம். நீ வேணான்னு வந்து பாருங்கம்மா, அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கு மேலே நிறைய கொடுப்பாம்மா. ஆனால் நீ ஒத்துக்கிட்டு நீ அங்கே அன்ஃபிட் ஆகிட்டேன்னு வச்சுங்களேன், ஜஸ்ட் ஒன் டே, அதுக்கப்புறம் உன் பேர் ஜீரோ. உனக்கு தெரியும், நீ நினைப்ப நான் ஜெயிச்சிட்டேன்டா பதி உக்காண்ட போஸ்டிங்லன்னு. ஆனால் நீ அங்கே தோத்துட்ட, லைஃப்பில் தோத்துட்டேன்னு அர்த்தம். உன்னை நீ ஏமாற்றிட்டு நீ 10க்கு 10 ரூமில் இருக்க, நான் தப்பு செய்கிறேன் யாரும் பார்க்கணும்னு நினைக்காது, மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், உன்னை படித்தவன், ஆமாவா இல்லையா? அதனால் பெண்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அந்த மாதிரி கேட்கும்போது எந்த இடத்துல கேட்குறாங்களோ அங்கேயே கழட்டி அடிங்க. அது யாரா எவ்வளோ பேர் ஆளாக கூட இருந்துட்டு போய்டும், தப்பே கிடையாது. சின்னவன் பெரியவன் போஸ்டிங் பதவியெல்லாம் பார்க்காதீங்க. இல்லை அப்படிப்பட்ட வேலையை வேணால் தூக்கி வச்சுட்டு வந்துருங்க. ஆனால் தயவு செஞ்சு திருப்பி சொல்கிறேன், அந்த மாதிரி தவறு செஞ்சு நீங்கள் அந்த போஸ்டிங் இருந்து அதில் நீங்கள் 10 ரூபாய் சாப்பிட்டீங்கன்னா அது உடம்புலையும் ஒட்டாது. அந்த காசு உங்கள் பிள்ளைங்களுக்கு சாப்பிட்டாலும் பாவம் தான், கணவருக்கு. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஜீவன் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. இது ஓப்பனாக சொல்ல போனால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
ஆமா.
சினி ஃபீல்டாக இருக்கட்டும், பெரிய பெரிய பாலிடிக்ஸில் இருக்கட்டும், மீடியாவில் இருக்கட்டும், இது வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. அந்த வார்த்தையே நீங்கள் பயன்படுத்தாதீங்க, அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா ஒரு தடவை நீங்கள் கொடுக்க பழகிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பழக்கமாயிடும்.
உங்கள் தயவு செஞ்சு மாஸ்க்கு போடாதீங்க, உங்களுக்குள்ளே ஒரு போர்வையில் இருக்காதீங்க. லைஃப்பில் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஓடுங்க, இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணுங்க, சாதிங்க. ஏமா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா கை கால் சோறு நல்லா இருப்பாங்க, கை ஏந்துறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படி தப்பான வழிக்கு போய் தான் சாப்பிடணும் அவசியம் இல்லை. கை ஏந்துறாங்களே, கை ஏந்தி சாப்பிட்றவங்களோட விதி கையேந்தி சாப்பிட்றாங்க. வேலைக்கு போன விதி வேலைக்கு போகிறாங்க. ஒரு அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்களோட கர்மா தான் அவங்களோட வாழ்க்கை. உங்களுக்கு நல்ல ஒரு பாதை கொடுக்கும்போது ஷார்ட்டில் போகிறதுக்கு இது ஒரு ரூட்டு சைத்தான் வருதுன்னா அந்த சைத்தானை நீங்கள் எடுக்காதீங்க. அதுதான் சொல்ல வரேன். உங்களை ஒரு பாதையில் போறீங்கன்னா அதிலே போங்க. நல்லதே நினச்சிங்கன்னா நல்லதே நடக்கும். தயவு செஞ்சு தவறான பாதையை சூஸ் பண்ணாதீங்க. ஒரு நாள் தானே, யார் பார்க்க போகிறா, நாலு செவத்துக்குள்ளே தானே பண்ணுற மட்டும் நினைக்காதீங்க. மேலே ஒருத்தன் பார்க்கறான், தப்பிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் லைஃப்பில் நீங்கள் அன்ஃபிட்டு. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி யார் கேட்டாலும் சரி, அவன் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, ஒன்று உங்களால் ஃபேஸ் பண்ண முடிஞ்சால் ஃபேஸ் பண்ணுங்கள். இல்லை டார்ச்சராக இருந்தால் புருஷன் இருந்தால் புருஷன்கிட்ட சொல்லுங்கள், அண்ணன் தம்பி இருந்தால் அண்ணன் தம்பிகிட்ட சொல்லுங்கள், அப்பா இருந்தால் அப்பா கிட்ட சொல்லுங்கள், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுங்கள். ஆனால் வெளியில் ஒரு பெண்ணுக்கு எந்த ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்தாலும் வீட்டில் இருக்க நபருங்கிட்ட சொல்லணும். 10 வயசு பொண்ணு இல்லை, 8 வயசு இல்லை, 5 வயசு பொண்ணை குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு மெச்சூரிட்டி தெரிஞ்சிருச்சுன்னா சரி, சொல்லுவாங்களே பேட் டச் குட் டச்சுன்னு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. தவறாக ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்மளை பார்க்குறான்னு, நம்ம தவறான இன்ட்ரெஸ்ட் நம்மகிட்ட பேசுகிறனாலே நீங்கள் வீட்டில் தெரிய வைங்க. அவங்களுக்கு தெரியும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு. ஐயோ வீட்டில் தெரிஞ்சால் சண்டை வந்துடும், வீட்டில் தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும், வீட்டில் தெரிஞ்சால் அதாகிடும், எதுவுமே ஆகாது. உங்களை எப்படி சேவ் பண்ணுமோ பெற்றவங்களுக்கு தெரியும் சேவ் பண்ணுறதுக்கு. பெற்று வளர்த்து ஆளாக்கி வெளியில் அனுப்புகிறவங்களுக்கு உன்னை எப்படி பாதுகாக்கணும் உங்களுக்கு தெரியாதா? எது ஒன்று நடந்தாலும் சரிம்மா, பிஃபோர் மேரேஜோ ஆஃப்டர் மேரேஜோ. ஆஃப்டர் மேரேஜ்னால் சிங்கம் மாதிரி உன் புருஷன் இருப்பான், அவன் சமாளிப்பான். இல்லை அவன் அடி கூட வாங்கட்டும், அவன் அடிக்கிறான், அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் எது ஒன்று பெண்களுக்கு வெளியில் நடந்தால் வெளி உலகத்தில் நடக்குதோ அது தயவு செஞ்சு வீட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. இந்த மாதிரி தவறாக யாருன்னா உங்களை பயன்படுத்த கேட்டாங்கன்னா அதையும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிடுங்க, 4 பேருக்கு நல்லது செய்யுங்க, 4 பேருக்கு தானம் பண்ணுங்கள். உங்கள் கையில் உங்களால் முடிஞ்சது நீங்கள் 4 பேருக்கு கொடுத்து பழகுங்க. நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
சிறப்பு பாய், ரொம்ப ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. பெண்களுக்கும் இது நல்ல ஒரு மோட்டிவேஷனலான ஸ்பீச்சா இருந்திருக்கும். அதே மாதிரி பெண்களை தவறா எண்ணக்கூடிய ஆண்களுக்கும் நல்ல ஒரு தக்க பதிலடியா கொடுத்தீங்க. அருமையான பதிவு பாய், நன்றி.
நன்றிம்மா.